ஹை ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் காட்டும் கண்டிப்பாக. சரிங்களா? கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கனால பேச முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. இது பார்த்திங்கன்னா மன்னவனூர், 1 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. 1 ஏக்கர் 20 சென்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 30 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மன்னவனூர்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா கீழே கொம்பூருங்க. கொம்பூர்லேருந்து ஒரு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்ரு வந்து 5 மீட்ரு வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து நார்மல்னால் சாண்ட்ரோ கார் போகுதுன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த 1 ஏக்கர் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே அப்படின்னு சொல்லி எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கம்பல்சரி கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் எப்போ வேணுமாலும் கூப்பிடலாம். அதுக்கு நான் எப்போ வேணுமாலும் தயாராக இருக்கேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு not reachable அப்படின்னு வந்ததுன்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் நான் வந்து டவர் இருக்கிற இடத்துக்கு வந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். சரிங்களா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த நல்ல பூமிங்க, ஆற்று ஒட்டி இருக்குது, நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது. காட்டேஜோ இல்லை நீங்கள் அக்ரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது விவசாயம் பண்ணிக்கலாம், நம்ம காட்டேஜும் போட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது நல்லாயிருக்கும். நம்ம இடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரிவர் அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும். அந்த ரிவர் உங்களுக்கு காட்டுவேன். சரிங்களா? அந்த ரிவரும் இதில் வந்துடும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அக்ரி பண்ணிகிட்டு இருந்த இடம் தாங்க. இப்போ வந்து அவங்களால முடியல அப்படிங்கிறனா கொடுக்குறாங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் வந்து கொஞ்சம் லைக் அதிகமாக போடுங்க. வீடியோ பார்க்குறது மட்டும் பத்தாது, நம்மளுக்கு லைக்கும் வேணும். சரிங்களா? நான் ஏற்கனவே சரிங்களா, எனக்கு லைக் பத்தாது, லைக் போடுங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்காங்க, நிறையா அதையும் பாருங்கள். சரிங்களா? இடம் வந்து கொடைக்கானலில் வந்து நிறையா பேர் வந்து எப்படி எப்படிலாம் விற்பாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. சரிங்களா? நான் அப்படி வாங்கி தரேன் இப்படி வாங்கி தரேன்னு கூப்பிட்டு போய் ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண கிடையாதுங்க. சரிங்களா? அந்த 2% கமிஷனுக்காக தான் நம்ம இந்த வந்து இவ்வளோ வீடியோ எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கோம். சரிங்களா? நம்ம எங்கெங்கே போயிட்டு வர்றோம் அப்படிங்கிறது அது வந்து பார்த்தா தெரியாது. சரிங்களா? இது ரொம்ப சின்ன வீடியோ தான், என்னால் பேச முடியாது. அடுத்த வீடியோவில் முழுமையாக பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டு கொண்டோம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக.